வரையா? நல்லா போஸ் கொடுங்க. இதே மாதிரி ஏதோ நாய் வந்துனே இருப்பாங்க.
பைரவருக்கு எப்பவுமே நாய் தானே வாகனம், அதனால் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆ அது பாட்டு கம்முன்னு கிளம்பி பார்த்து
எத்தனை நாய் இருக்கு.
தூக்கம் டயர்டு.
இல்லாதங்க ஐயா அது.
சிவசக்தி ரூபம்.
சென்டர் பிளேஸ் பண்ணாங்க.
இந்த இடத்துல சிவலிங்கம் வைக்க போதுங்களா?
ஆமாம்.
சர்ப்பமா
ம்
வாலேருந்து தலையாக உள்ள போகும்.
உள்ளே போயிடுங்க. தட்சண மச்ச தட்சணாமூர்த்தி மச்சேந்திரம், அந்த குரு மச்சேந்திரம் ஐயா.
இது இது இருக்குங்க பார்த்தீங்களா?
ம்.
அதான் நாமத்தை கூட எடுத்துங்க.
இது இதுவா?
ம். அந்த ஆமை எப்படி இருந்துச்சு அதே ஆமை இருந்துச்சு. மழை பெஞ்சு தண்ணி ஆமைங்க.
ம்.
அதுக்கு பூஜை, இதுக்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கும் பூஜை பண்ணிட்டு கோவிந்தா போட்டு தலையை மட்டும் உள்ள போட்டு அப்படியே இருந்துச்சுங்க. எந்த ஒரு அசை அசையில் கோவிந்தா போடுற மட்டும் தலையில் நீட்டு அப்படியே இருந்துச்சுங்க. அதே மாதிரி தான் இருக்குது.
இதுதான் கொஞ்சம் எட்டி பார்த்த மாதிரி இருக்கு.
அது கிடையாது. இது இப்போ இந்த ஆமை எப்படி இருக்குதோ அதே மாதிரி அந்த தலை எப்படி இருக்குது அதே மாதிரி.
ம். அப்புறம் என்ன பண்ணீங்க? அப்படின்னு
அப்படியே நாங்கள் பூஜை போட்டு வந்துட்டோம். அப்போ ஒரு மொபைல் எடுத்துன்னு வரல, மாட்டி வச்சுட்டோம்.
அந்த மலை கொஞ்சம் தூரத்துல பிள்ளையார் உக்காந்துருக்க மாதிரி தானே இருக்கும் அது.
ம் ம் தும்பிக்கை அந்த மாதிரி தான் தெரியுது. பேரே அதுக்கு பிள்ளையார் மலை தான்.
ராகு கேது பஞ்ச கல்யாணியா?
ஏன் அம்மானே நாகம்மான்னு கூட வச்சுங்க. ஏன்னா அந்த அம்மா தான் வந்து இவங்களுக்கு வந்து அதாவது வந்து அமுதம் பார்க்கடலில் கிடைக்க சொல்லும்போது அசுரர்கள் வந்து இது வாங்கிட்டாங்க இல்லைங்க ஐயா. அவர் சொர்ண பானம்னு சொல்லிட்டு அவர் பேர், அந்த அசுரர் பேர். அது வந்து சந்திரன் சூரிய சொன்னால் பெருமாள் வந்து கரண்டில் அடிச்சனால தலை தனியாகவும் உடம்பு தனியாக நின்று போச்சு. அது நாரதர் வந்து இவங்களுக்கு வந்து இந்த மலையில் தவம் பண்ணி அம்மாவை தவம் பண்ணணும்னு சொல்லிட்டு உபதேசம் பண்ண அம்மா வந்து பாம்பு வடிவத்தில் காட்சி கொடுத்து ராகுக்கு வந்து பாம்பு அந்த உடலையுமே கேதுக்கு வந்து பாம்போட தலையும் கொடுத்தோமா அந்த ஒரு அமைப்பில் தான் அங்கே அங்கே வச்சுருக்கு.
ம்.
காஸ்ட்லியான கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டே
மகா காளி.
அப்புறமா
மகா காளி.
நேற்றா நேற்று வரல, நான் வேலைக்கு போயிருந்தேன்.
அது.
ம்
மணி இங்கே கட்டி விட்ருங்களா?
ம் ஏற்றுங்க ஐயா.
யாரு?
அகத்தியர் அகத்தியர் மகா காளி மகாபைரவர்
மலையம்மன்
மலையம்மன் ஆலயம், ஜவ்வாது மலை.
அகத்தியர் ஆசிரமம்.
நான் சின்ன பையன்.
வேலையை பாருங்கன்னு போட்டு உலகி இடிப்பாங்க.
அந்த அந்த பழத்தை முந்திரி பழம்
அந்த புகை புகை கூடாது.
சின்ன வயசுல வந்தது
மாதிரியே இருக்கும். அதை பறித்து பறித்து அந்த பழத்தை திருவிட்டு பழத்தை எடுத்துக்கின்னு கொட்டையை வீசாட்டிடுவோம்.
பழம் சாப்பிட்றோமா?
ஆ நல்ல முந்திரி பழம் மாதிரி தான்
இங்கே மரம் இருக்காண்ணா சாணம் கட்டது.
இருக்குது.
இதெல்லாம் ரேராண்ணா.
இருக்குது, இதை யாரும் தொட மாட்டாங்க, ஊதிடுவாங்க ஆள்.
ம் ம் புண்ணு எல்லாம் புண்ணாயிடும்.
நான் சின்ன வயசுல தொட்டு வந்து எனக்கு தெரியும்.
ம்.